வாராகி. என் அன்பு செல்லமே, என்னுடைய அழகான தங்கமே, விடிய காலையிலேயே உன்னை சந்திக்க நான் வந்துவிட்டேன். காரணம் என்ன தெரியுமா தங்கமே? உன்னுடைய வாழ்வில் நீ இதுவரைக்கும் கண்ட அனைத்து சோதனைகளையும் மாற்றுவதற்காகத்தான். உன்னுடைய வாழ்வில் நீ எத்தனையோ விஷயங்கள் எல்லாம் அடைந்தாய். ஆனால் பணம் என்ற ஒரு விஷயத்தை நீ இன்னுமே அடையவில்லை. எப்பொழுதும் என்னிடம் வாராகியானவர் காலையிலேயே உன்னை சந்திக்க வந்திருக்கிறேன் என்றால் நீ எவ்வளவு பெரிய கொடுத்து வைத்திருக்க வேண்டும் சொல் பார்க்கலாம் என் தங்கமே. காலம் முழுவதும் கஷ்டப்பட்டு விடுவோமோ? எல்லா இடத்திலும் அவமானப்படுவோமோ? எப்பொழுதுமே மற்றவர்கள் நம்மை மதிக்காமலேயே போய்விடுவார்களோ? எப்பொழுதும் நம் வாழ்க்கையில் எப்பொழுதும் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறோமோ, அது தொடர்ந்து விடுமோ என்று நீ பயப்படுகிறாய். தங்கமே, ஒரு நாளும் ஒரு பொழுதும் உனக்கு பயம் என்பது மட்டும் தேவையல்ல. சந்தோஷத்தோடு இருங்கள். காலம் முழுவதும் திருப்தியான ஒரு வாழ்க்கையை வாழ பழகி கொள்ளுங்கள். எவ்வளவுதான் இன்னல் வந்தாலும் அதிலிருந்து உங்களை மீட்டு வெளிக்கொண்டு வருவதற்கு இங்கு அனைத்து தெய்வங்களும் இருக்கிறோம். ஒவ்வொரு தெய்வமும் நீ வணங்குகிறாய். ஒவ்வொரு தெய்வத்திற்கும் நீ எப்பொழுதும் பார்க்கும் பொழுதெல்லாம் உனக்கு நான் இதை செய்கிறேன் அதை செய்கிறேன் என்று சொல்வாய். சரியாக ஆனால் செய்வாய். சில விஷயங்களை அப்படியே மறந்து விடுவாய். தங்கமான பிள்ளையே, நீ எனக்கு இதுதான் செய்ய வேண்டும் அதுதான் செய்ய வேண்டும் என்பதெல்லாம் ஒரு பொழுதும் கிடையாது. நீ தெய்வத்தை மனதார வேண்டினாலே போதும். எங்களை நீ மனதார ஒரு அம்மா அப்பாவாக ஏற்றுக்கொண்டாலே போதும், எல்லாமே மாறிவிடும். நீங்களாக இதை செய்கிறேன் அப்பொழுதுதான் எனக்கு நீ இதை செய்வாய் என்று ஒரு பொழுதும் அப்படியெல்லாம் நினைக்கவே நினைக்காதீர்கள். தேவையான ஒரு விஷயத்தை எங்களிடமிருந்து கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள். காலம் முழுவதும் உங்களுக்காக தருவதற்குத்தான் உங்களோடு இருக்கிறோம். புரிகிறதா தங்கமே? இந்த வாராகியானவர் உனக்கு எல்லா விதத்திலும் அற்புதத்தை நிகழ்த்துவேன். எல்லா இடத்திலும் உனக்கு தேவையான வசதிகளையும் வாய்ப்புகளையும் தருவேன். இன்று நான் எதற்காக விடிய காலையிலேயே வந்தேன் என்றால் ஒரு முக்கியமான ஒரு காரணம் உண்டு. அது என்னவென்று நான் உனக்கு சொல்கிறேன், நன்றாக கேட்டுக்கொள். இதுவரைக்கும் சோர்ந்து போயிருந்தாய். ஒவ்வொரு காலகட்டமும் பணம் இல்லை என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு வலி உன்னிடம் இருந்தது. அந்த வலி எல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து பறந்து போகும் நேரம் வந்துவிட்டது. உனக்கு உதவி செய்ய ஒரு ஆளை அனுப்பியிருக்கிறேன். அந்த நபர் மூலமாக உனக்கு மிகப்பெரிய அற்புதங்கள் நடக்கும். தேடிக்கொண்டு இருக்கும் ஒவ்வொரு விஷயமும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க ஆரம்பிக்கும். என்னுடைய அழகான கண்மணியே, யோசித்து பார், எத்தனை விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இருக்கிறது. அந்த அனைத்து விஷயங்களும் நடந்தால் எந்த அளவுக்கு உனக்கு சந்தோஷமாக இருக்கும். நீ எதெல்லாம் நடக்கவே இல்லை, இன்றுமே எனக்கு அதெல்லாம் நடக்கவில்லை, என்று கவலைப்பட்டாயோ அந்த அனைத்து விஷயமுமே உன் வாழ்க்கையில் நடக்கப் போகிறது. நீ எதையும் நினைத்து கவலைப்பட வேண்டாம். உனக்கு தேவையானதை என்னிடம் கேள் என்று சொன்னாலும் நான் தருகிறேன் என்று வாக்குறுதி கொடுத்தாலும் நீ எப்பொழுதும் நம்புவது கிடையாது. நீ செய், நான் அப்பொழுதுதான் நம்புவேன். நீ வந்து எப்பொழுதும் என்னை ஏமாற்றுகிறாய் என்று என்னிடமே வந்து என்னிடம் சொல்வாய். தங்கமே, நான் ஏமாற்றுவது கிடையாது. உனக்கு வாழ்க்கையில் எல்லாவற்றையும் புரிய வைக்கிறேன். அதையும் பார்த்தியா? நீ இன்னும் புரிந்து கொள்ளவே இல்லை. தெய்வம் என்றாவது யாராவது ஒருவரை ஏமாற்றி இருக்கிறதா? நீங்கள் தான் தெய்வங்களை தவறாக புரிந்து வைத்திருக்கிறீர்கள். ஆயுள் முழுவதும் உங்களுக்கு மனித துணை இருக்கிறதோ இல்லையோ, தெய்வ துணைதான் உங்களுக்கு நிரம்பி இருக்கிறது. நீங்கள் சோதனை எப்பொழுதும் தெய்வம் செய்கிறது, தெய்வம்தான் உங்கள் வாழ்க்கையை கெடுக்கிறது என்று நினைக்கிறீர்கள். கிடையவே கிடையாது. வாழ்க்கையில் நீங்கள் சில சமயம் எதுவுமே தெரியாமல் திக்கற்ற காட்டில் நிற்பது போல் இருக்கும் பொழுது உங்களை அனைத்திலும் இருந்து காப்பாற்றுவது தெய்வம்தான். மனித ரூபத்தில் வந்துதான் அனைத்து தெய்வமும் உங்களை காப்பாற்றுகிறது. சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் உதவியை செய்வதற்கு ஆட்களை அனுப்பி விடுவேன். அதே நேரம் நீங்கள் ஏதாவது பிரச்சனையில் இருக்கும் பொழுது அந்த இடத்திலிருந்து உங்களை மீண்டும் இந்த வாராகி வெளியே கொண்டு வருவேன். நீங்கள் என்னிடம் கேட்பது நீங்கள் செய்யும் விஷயத்தில் வெற்றிதான். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் பேரின்பத்தை நீங்கள் அடைவீர்கள். ஒரு காலமும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தோற்று போய் நிற்க நிற்க மாட்டீர்கள். இதற்கு மேல் நீங்கள் தேடும் ஒவ்வொரு விஷயத்திலும் பல மாற்றங்கள் கிடைக்கும், நல்ல விஷயங்கள் கிடைக்கும். இப்பொழுது நான் சொல்லும் விஷயங்கள் அனைத்தும் விளையாட்டு கிடையாது. அனைத்தும் உன் வாழ்க்கையில் நடக்க போகும் ஒரு உண்மையான விஷயம். பல பேரிடம் ஏமாந்ததினால் தெய்வமும் உன்னை ஏமாற்றி விடுமோ என்று நினைக்கிறாய். நிச்சயமாக ஒருவனுக்கு ஒரு முறை நாங்கள் வாக்கு கொடுத்தோமானால் அவனுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் செய்து வைத்து விட்டுத்தான் நாங்கள் அடங்குவோம். அதுவரைக்கும் அவனோடே சுற்றி கொண்டு அவனோடே வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் கடந்துதான் வருவோம். நம்பிக்கை இருந்தால் மட்டும் தெய்வத்தை தொடர்ந்து வழிபாடு செய்யுங்கள். அதை விட்டுவிட்டு மன உளைச்சலோடு நம்பிக்கை இல்லாமல் எந்த தெய்வத்தையும் வழிபாடு செய்யாமல் இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. தேடிக்கொண்டே இருக்கிறீர்கள். வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயத்தையும் தேடுகிறீர்கள். தேடுவது உடனடியாக கிடைக்கவில்லை என்றவுடன் கோபம் வருகிறது. எனக்கு ஏன் நீ எதையும் செய்வது இல்லை என்ற ஒரு கோபம். கட்டாயமாக நீ தேடும் விஷயத்தை நாங்கள் கொடுப்போம். காலம் முழுவதும் உனக்கு கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை என்று நினைத்தால் அது கிடைக்காமல் தான் போகும். ஆனால் அதுவே கிடைக்கும் என்று நம்பு.
உன்னால் நீ ஆசைப்படுகிறாய் பார், அது இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா? வாழ முடியாது அல்லவா? நீ என்னிடம் கேட்டது உனக்கு வேண்டும் தானே? கட்டாயமாக கால தாமதங்கள் ஆனாலும் நிச்சயமாக நீ வேண்டியது வேண்டியபடியே உனக்கு கிடைக்கும். பல பேருக்கு உதவியாக எல்லா விஷயத்தையும் துணையோடு இருந்த உனக்கு வாழ்வில் நிம்மதியாக எல்லா விஷயத்தையும் செய்து தருவேன். மற்றவர்களுக்கு உதவி செய்தாய், மற்றவர்கள் உனக்கு உதவி செய்யவில்லை. ஆனால் எல்லா தெய்வமும் உனக்கு சேர்ந்து உதவிகளை செய்யத்தான் போகிறது. அதை நீ பெற்றுக்கொள்ளும் நேரம் வந்துவிட்டது. ஆயுள் முழுவதும் நீ தேடிக்கொண்டு இருக்கும் விஷயத்தை எல்லா விஷயத்தையும் செய்வேன். நீ என்னை மதிக்கவில்லை, நான் சொன்ன விஷயம் எதையும் நீ கேட்கவில்லை என்பதற்காக எதையுமே நான் தராமல் எல்லாம் அப்படியே போக மாட்டேன். சீக்கிரமாக பார், உன் வாழ்வில் எந்த அளவுக்கு மாற்றத்தையும் எந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் தரப்போகிறேன் என்று வேடிக்கை பார். நிறைய நேரம் வாழ்க்கையில் என்ன நடக்கும் என்ன நடக்கும் என்று பயந்து கொண்டு இருந்தாய் அல்லவா? இனிமேல் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லையே. ஏன் ஏனென்று தெரியுமா? முழு விவரமும் எனக்கு தெரிந்துவிட்டது. உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கும் அனைத்து விஷயங்களும் எனக்கு தெரிந்துவிட்டது. கூடிய விரைவில் நீ எதெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு கொண்டு அழுது கொண்டு வாழ்க்கையில் எந்த விஷயத்திற்காக மனதில் குழப்பத்தோடு இருக்கிறாயோ அனைத்து விஷயத்திலும் ஒரு நல்ல மாற்றத்தை இந்த வாராகி கொண்டு வந்து நல்ல அற்புதத்தை உன் வாழ்க்கையில் வந்து தருவேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன். இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.